வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி முத முதலாக நான் பேசி யூடியூப்பை பற்றி ஒரு சில கருத்துக்கள் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன் உங்களோட. இதை நீங்கள் வந்து எப்படி எடுத்துட்டாலும் சரி, எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். இப்போ யூடியூப் ஆரம்பித்தா ஆயிரம் சப்ஸ்கிரைபர், மூவாயிரம் வாட்ச் ஹவர்ஸ், இல்லை நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் வந்தாலே கோடிக்கணக்காக சம்பாதிக்கணும், சம்பாதிக்கலாம், கார் வாங்கலாம், பால் பங்களா வாங்கலாம் அப்படின்னு தான் எல்லாருமே யூடியூப் ஆரம்பித்து போனவங்க வந்தவங்க எல்லாருமே யூடியூப் ஆரம்பிச்சுறாங்க. சேனலை எப்படி ரன் பண்ணுறது, சேனலை எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறது, அதிலெல்லாம் யாருமே வந்து தன்னோட மைண்டை செலுத்த மாட்டேங்கிறாங்க. லைவ் போட்டு வாட்ச் ஹவர்ஸை இன்க்ரீஸ் பண்ணி நம்ம வந்து மானிட்டேஷன் அப்ளை பண்ணி வாங்கிடுறோம். அதில் எப்படி சம்பளம் வரும்? நம்ம சேனலை இம்ப்ரூவ் பண்ணால் மட்டும்தானே சம்பளம் வரும். வெறும் ஷார்ட்ஸ் மட்டும் போட்டிங்கனாலே நீங்கள் வந்து லட்சக்கணக்கில் வியூஸ் போனால் மட்டும்தான் பத்து ரூபாயாக இருந்தாலும் நீங்கள் சம்பாதிக்கலாம். இது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். ஆமாம், நானும் தான் ரெண்டு வருஷமாக லைவ் போடுறேன், வீடியோ போடுறேன். நானும் ஏதோ நம்ம குடும்ப செலவுக்கு, நம்ம கஷ்டத்தை போக்குறதுக்கு ஒரு ஏதோ ஒரு ஐயாயிரம் ஒரு நாலாயிரம் கிடச்சா நமக்கு யூஸ்ஃபுல்லாக தானே இருக்கும், குழந்தைய படிக்க வைக்கலாமே நினச்சி தான் நான் சேனல் ஆரம்பித்தேன். ஆனால் மானிட்டேஷன் வாங்கினதுக்கு அப்புறம் தான் தெரியுது இதில் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஏன் மானிட்டேஷன் வாங்கினவங்களாம் இவ்வளோ வருத்தமாக இருக்காங்க? அதுக்கப்புறம் அவங்களோட வந்து என்ன, மானிட்டேஷன் வாங்குகிற வரைக்கும் அவங்களோட சு இது வந்து ஹை லெவலில் இருக்குது. மானிட்டேஷன் வாங்கினதுக்கப்புறம் எப்படி டாலர் ஆட் ஆகுறதுங்கிறத பார்த்துட்டு அப்படியே டவுன் ஆயிடுறாங்களே, என்ன அப்படின்னு காரணம் நான் இப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன். லென்த்து வீடியோ போடுங்க, மூணு நிமிஷம் பேசி போடுங்க, இல்லை ஹோம் டூர் போடுங்க, இல்லை வெளியில் ஏதாவது வீடியோ எடுத்து போடுங்க. அப்போ தான் நீங்கள் ஒரு பத்து பைசாவாக இருந்தாலும் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். இது உண்மை அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு ஒன்றும் யூடியூப்பை பற்றிலாம் ரொம்பலாம் பெருசாக தெரியாது. இருந்தாலும் இப்போ நான் புரிஞ்சுக்கிட்ட விஷயத்த உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு தான் அந்த வீடியோ போடுறேன். இதில் ஏதாவது நிறை குறை இருந்தால் என்ன தவறாக நினைக்காதீங்க. ஆமாம், எல்லோரும் சொல்லுவாங்க லென்த் வீடியோ போடுங்க அப்போ தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல் அப்படிம்பாங்க. அப்போ எனக்கு தெரியாது எப்படி பேசுகிறது, எப்படி டவுன்லோட் பண்ணுறது, எப்படி எடிட்டிங் பண்ணுறது, எதுவுமே எனக்கு தெரியாது. சொந்தமாக பேசவும் எனக்கு தெரியாது. லைவ் போடுவேன், பேசுவேன், அவ்வளோதான். இப்போ ஒன்று ஒன்றா கற்றுக்கிட்டு இப்போ நூற்றுக்கு எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ் தான் நான் வந்து முழுசாக மானிட்டேஷன் நான் வாங்கலை. இருந்தாலும் ஒவ்வொரு வீடியோஸ் பார்த்து தான் இந்த கருத்தை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். இதில் ஏதாவது தப்பு இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, நன்றி, வணக்கம்.